சென்னையில் அதிகாலையில் பெய்த கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படுமா என்று News18 Tamil Nadu மாவட்ட ஆட்சியரையும் கல்வித்துறை அதிகாரிகளையும் தொடர்பு கொண்ட போது அதுபோன்று பள்ளிகளுக்கு விடுமுறை விடக்கூடிய திட்டம் எதுவும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கம் போல் பள்ளிகள் செயல்படும் என்று அறிவிப்பு வெளியாகிறது. விவரங்களை நேரடிய சிறப்பு செய்தியாளர் லிபிகா. லிபிகா, விவரம் என்ன?
தேவப்பிரியன், தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக பரவலாக மழைக்கு வாய்ப்பிருப்பதாக ஏற்கனவே வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்தது. அந்த வகையில் சென்னையை பொறுத்தவரை அதிகாலை 5 மணி முதல் சுமார் 1 மணி நேரத்திற்கு நகரின் பல்வேறு பகுதிகளில் கனமழை என்பது பதிவாகி வருகிறது. கிட்டத்தட்ட சென்னையை பொறுத்தவரை மட்டுமே 9 இடங்கள்ல கனமழை என்பது பதிவாகி இருக்கின்றது. தொடர்ச்சியாக பல்வேறு இடங்கள்ல கனமழை கொட்டி தீர்த்த நிலையில் பள்ளிகளுக்கு விடுமுறை என்பது இன்றைய தினம் இல்லை எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சென்னை புறநகர பகுதிகளில் அதிகப்படியாக கனமழை என்பது பதிவாகியிருக்கின்றது. நகரின் பல்வேறு பகுதிகளில் மழை நீர் தேங்கியிருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் நேரலையில் பார்க்க முடிகிறது. அடுத்த 2 மணி நேரத்திற்கும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையிலும் தொடர்ச்சியாக தற்போது வரை அதிகபட்சமாக ஒக்கியம், துரைப்பாக்கம் பகுதிகளில் கனமழை என்பது பதிவாகியிருக்கின்றது. அதே போன்று ராஜா அண்ணாமலைபுரத்தில் 10.41 சென்டிமீட்டரும், அடையாறில் 9.45 சென்டிமீட்டர், ஈஞ்சம்பாக்கம் 8.37 சென்டிமீட்டர், பள்ளிக்கரணையில் 8 சென்டிமீட்டரும் கனமழை என்பது பதிவாகியிருக்கின்றது. நுங்கம்பாக்கத்தை பொறுத்தவரை 6.72 சென்டிமீட்டர் தற்போது பதிவாகியிருக்கின்றது. தொடர்ச்சியாக அதிகாலை 5 மணி முதல் பெய்து வரும் கனமழை தொடர்ந்து இன்று காலை 10 மணி வரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் ஆகிய 6 மாவட்டங்கள் மற்றும் புதுவை பகுதிகளில் மிதமான மழை தொடரும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. அதேபோன்று ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களிலையும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் லேசான மழைக்கு பல்வேறு இடங்களில் வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வேலூர், திருப்பத்தூர், திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை, கரூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், சேலம், நாமக்கல், ஈரோடு, தென்காசி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று காலை 10 மணி வரை லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நகரின் பல்வேறு பகுதிகளில் கோயம்பேடு, வடபழனி, ஈக்காட்டுத்தாங்கல், வள்ளுவர் கோட்டம், நுங்கம்பாக்கம், அதே போன்று ஆவடி, அண்ணாநகர், புரசைவாக்கம் உள்ளிட்ட நகரின் பெரும்பாலான பகுதிகளில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து கனமழை என்பது இடி மின்னலுடன் கூடிய மழையாக பெய்தது. இந்த நிலையில் தற்போதும் ஓரிரு இடங்களில் தொடர்ந்து மீண்டும் மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் வானம் மறுபடியும் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வருகிறது. இன்னும் ஓரிரு இடங்களில் மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி லிபிகா.